நாய், மாடு, ஆடு இது எல்லாத்தையும் நம்ம முன்னோர்கள் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. முன்னா முன் முன்னாடி ஒரு காலத்தில் நாய் வவுத்து கஞ்சிக்காக வீடு வீடாக அலையாது, எப்பவுமே அலையாது. அது ஆடு மாடை போல வீட்டிலேயே உட்காந்து நிம்மதியாக சாப்பிடும்,
విజయలక్ష్మి కరుణించుము తల్లి.
நிம்மதியாக சாப்பிடும். அதனால் அதனால் அந்த நாயை வளர்க்குறது நம்மளோட கடமை அப்படின்னு நினச்சி தான் எல்லாரும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களா? அப்பம்போது ஒரு ஊரில் அண்ணன் தம்பி மூணு பேர் இருந்தாங்க. அண்ணன் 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 வந்து அந்த அவங்க ஜாதியில் அந்த அண்ணன் கல்யாணம் முடிச்சா ரெண்டு தம்பிங்களுக்கும் அந்த அவங்களோட பொண்டாட்டி சொந்தம். அவங்க நினச்சபடி அவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாரும் அண்ணனோட பொண்டாட்டி கூட நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசி பழகுனதுனால இப்போ வந்து ஒருத்தன் உள்ளே பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னா வெளியே அதுக்கு அடையாளமாக அவனோட செருப்பு இருக்கும். அதை பார்த்துட்டு மற்றவன் உள்ளே போக மாட்டான். அப்படி போகக்கூடாது, போக மாட்டான். அன்னைக்கு ஒரு நாள் அண்ணன் வந்து செருப்பை வெளியே போட்டுட்டு கம்பையும் வச்சுட்டு அண்ணன் உள்ளே போகிறான். அப்பம்போது அண் அண்ணனோட பொண்டாட்டி வாங்கன்னு சொல்லி வரவேற்றுட்டாங்க. அடுத்து நல்லா சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க நாய் என்ன பண்ணுதுன்னா, அவங்க நாய் வளர்த்தாங்க. அவங்க நாய் அந்த செருப்பு தூக்கிட்டு வேலியோரம் போய் விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை விளாண்டுட்டு இருக்கும்போது அப்பன்னு பார்த்து தம்பிக்காரன் வந்துட்டான் காட்டுல இருந்து. தம்பிக்காரன் வந்து என்ன வெளியே எங்கேயும் செருப்பு இருக்கா அப்படி பார்த்தான். கம்பு மரவா இருந்துச்சு, அவனுக்கு தெரியலை. செருப்பு இருக்கான்னு பார்த்தா செருப்பு இல்லை. அப்போ உள்ளே யாரும் இல்லைன்னு நம்ம போய் மதனி கூட இருக்கலாம், நல்லா சந்தோஷமா பேசலாம் அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க. போகும்போது அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டியும் நல்லா கிளுகிளுப்போட இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தம்பிக்காரன் உள்ளே போனோடனே இவங்க ரெண்டு பேரும் குபீர்னு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அண்ணன் பொண்டாட்டி அழுதுகிட்டே போயிட்டான் போயிட்டா. உடனே தம்பி தம்பி என்ன ஆடுது திகிலடிச்சு போய் நிற்கிறான். அப்படி அண்ணன் வந்து, என்ன தம்பி இப்படி பண்ணிட்ட, நான் உன்னை எப்படி தண்டிப்பேன், என்ன தம்பி இப்படி பண்ணிட்ட, நான் வெளியே செருப்பு போட்டிருக்கத பார்த்து கூட கண்டும் காணாம நீ வந்திருக்கனா உனக்கு உன்னெல்லாம் சு உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னு அண்ணங்காரன் கேட்டான். உடனே தம்பி அவன் காலில் விழுந்து, அண்ணே நான் அப்படி பண்ணலண்ணே, வெளியே எந்த அடையாளமும் இல்லை, அதனால தான் அண்ணே நான் உள்ளே வந்துட்டேன் அப்படி சொ அப்படின்னு தம்பிக்காரன் சொல்கிறான் அண்ணன்ட்ட. உடனே அண்ணன் என்னதான் இது, நம்ம செருப்பு இங்கே கழட்டி போட்டோமே அப்படின்னு அண்ணன் வந்து பார்க்க செருப்பு காணோம். இவங்க அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தாங்க. அப்பம்போது வேலியோரம் அவங்க நாய் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு நல்லா. அப்பம்போது அவங்க அண்ணங்காரன் அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு, ம் நம்மளை வேம வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தின இந்த நாயை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு, ஏ நாயே, நீ இனிமே பௌத்து கஞ்சிக்காக வீடு வீடா தெரு தெருவா அலைவேன்னு கல்லறி வாங்கி அப்படிலாம் வசவு விட்டாங்க. அதுபோல தான், அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நாய்க தெரு தெருவா வீடு வீடா வகுத்து கஞ்சிக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, மித்தவங்க யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி கஷ்டப்படுத்தினோம்னா நம்மளும் இந்த நாயை மாதிரி சாப்பாட்டுக்காக நம்மளும் அலைவோம். அனைவருக்கும் நன்றி.
No.